SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு ஒயிட் ஜெர்சி ஒரு செவலை ஜெர்ஸி ஆகிய இரண்டு சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இரண்டு மாடுகளையும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். முதலாவதாக நாம் இந்த செவலை மாடோட விற்பனை பதிவு பார்த்துடலாங்க. இந்த செவலை ஜெர்சி மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் நீத்து சினை மாடுங்க. 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணுன்றதுக்கு ஒரு வாரம் முதல் 10 நாட்கள் வரைக்கும் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறார் மாட்டுக்காரு. மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பு அப்படின்றதையும் மாட்டுக்காரர் வந்து தெரிவிச்சிருக்காருங்க. இன்னும் மடி நல்லாவே எடுக்குங்க. மடி அழகாக ஒரே ஷேப்பில் இருக்குது. 4 காம்புக்கான ஸ்பேஸ் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். 4 காம்புமே சுத்தமான காம்புகள்ங்க. மாட்டோட உடலமைப்பு பொறுத்த வரைக்கும் நல்ல உடலமைப்பில் தான் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மடி இன்னும் கூடுதலாக எடுக்குங்க. இன்னும் ஒரு வாரம் முதல் 10 நாட்கள் தாராளமாக டைம் எடுத்துக்கும் அப்படின்றத மாட்டுக்காரர் வந்து தெரிவிச்சிருக்கேங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான சுத்தமான செவலை ஜெர்சி மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மூன்றாம் நீத்து சினை மாடு. ஸோ இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, மதுரை மாவட்டம் மேலூர் அடுத்த கோட்டநத்தம்பட்டி அப்படின்ற கிராமத்திலிருந்து நண்பர் கார்த்திக் அவர்கள்கிட்ட விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல தரமான மாடாக இருக்குது பார்க்கறதுக்கு இரண்டுமே. ஸோ ஒரு மூன்றாம் நீத்து மாடு. ஸோ ஒயிட் மாட்டோட டீட்டெயிலை வந்து பார்க்கலாம் ஃபர்தராக. இந்த செவலை ஜெர்சி மாட்டுக்கு சுழி சுத்தமாக இருக்குது. கறவைக்கு காலானுக்கு தேவையில்ல. பெண்கள் குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்றதையும் மாட்டுக்காரர் வந்து தெரிவிச்சிருக்காருங்க. டிரான்ஸ்போர்ட்டேஷன் பொறுத்த வரைக்கும் எல்லா ஏரியாவுக்குமே டிரான்ஸ்போர்ட் அவைலபிளில் தான் இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. ஒரு 15 லிட்டர் கறவை திறனில் நல்லா ஜெர்சி மாடாக வேணும்னா இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாங்க. அதே போல் இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 66,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கேங்க. மாட்டுக்காரோட நம்பர் தான் வீடியோவில் இருக்குங்க. அவரை காண்டாக்ட் பண்ணி பேசி இந்த சூப்பரான ஜெர்சி மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாம். லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கிறீங்கன்னா ஜோடி மாடாக எடுங்க. ரெண்டாவது மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம். ரெண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு வெள்ளை நிற ஜெர்சி மாடுங்க. ஒரு தலையீத்து கிடாரி, 2 பல் பட்டிருக்கு, 9 மாதம் சினியாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு 15 நாட்கள் டைம் எடுத்துக்கும் அப்படின்றாங்க. தலைச்சனுக்கே ஒரு நல்ல கறவை திறன் கொடுக்கும். அதாவது ஒரு 11லேருந்து 12 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு நண்பர். பொதுவாக வந்து ரேராக வருங்க ஒயிட் கலர் ஜெர்சி மாடுங்க. ஸோ அதில் ஒரு மாடு தான் இந்த மாடு. ஒயிட்டு ப்ளஸ் வந்து அந்த செம்புத்து லைட்டாக கலந்துருக்கு அந்த கழுத்துக்கிட்ட அந்த முகத்தண்டெல்லாம். ஸோ ஒரு நல்ல தரமான ஆவரேஜான உடலமைப்பில் அளவான உயரத்தில் நல்ல ஒரு மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஒரு தலையீத்து கிடாரி, 2 பல் கிடாரி, ஒரு 6-7 ஈத்துக்கு வச்சு பயன்படுத்திக்கலாம். ஆவரேஜான கறவை திறனில் நல்ல ஒயிட்டில் வேணும், ஒரு கோயிலுக்கு கொடுக்க போகிறோன்னா கூட இது மாதிரியான மாடுகள் வந்து நம்ம தாராளமாக தானம் கொடுக்கலாங்க.
விட விட அங்கே விட்டு போ.
நிறைய நண்பர்கள் வந்து ஒயிட் மாடுகளை தான் தானம் கொடுப்பாங்க.
விட்டு போ, நிற்கட்டும்.
இல்லை எனக்கு ஆவரேஜான கறவையில் ஒரு 11-12 லிட்டரு கறவை இருந்தால் போதும், ஒரு நல்ல ஜெர்சி மாடாக வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கனாலும் இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாங்க. பொதுவாகவே நம்ம சேனலில் யார் வீடியோ போட்டாலும் மாட்டின் உரிமையாளர் தான் விற்பனை விலையை நிர்ணயிக்கிறாங்க. நமக்கும் அதுக்கும் எந்த தொடர்பும் கிடையாதுங்க. நாம் வந்து இதுக்கு ஒரு பாலமாக தான் அமைகிறோம். ஸோ மாடு எங்கே இருக்குது அப்படின்றத நம்ம வந்து அட்ரஸ் பண்ணி தரோம், இதுதானே தவிர விலையும் எதுவுமே நம்ம நிர்ணயிக்கிறது கிடையாது. மாட்டோட பால் எதுவுமே நம்ம வந்து நிர்ணயிக்கிறது கிடையாது. அவங்க சொல்கிறத நம்ம வந்து மக்களுக்கு கன்வே பண்ணுறோம். இதுதான் நம்ம சேனலில் வந்து பண்ணிட்டு வரோம். நல்ல ஒரு தரமான மாடாக இருக்குன்றதையும் மாட்டுக்காரர் வந்து சொல்லியிருக்காருங்க. ஒரு தலையீத்து 2 பல் கிடாரி, ஒரு 15 நாட்களில் கண்ணு ஈனிடும். சுழி சுத்தம் கொண்ட மாடுகள் தான் இரண்டுமே. மடிக்கூச்சம் கிடையாது, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்றதையும் மாட்டுக்காரர் வந்து சொல்லியிருக்காருங்க. நல்ல ஒரு அருமையான ஒரு ஒயிட் மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. பொதுவாக நான் சொல்கிறது என்னென்னா, இப்போ மாடு வந்து மதுரையில் இருக்கு, உங்களுக்கு வந்து செங்கல்பட்டுக்கு மாடு வேணால் ஒரு மாடு எடுத்தால் எதுவுமே கட்டுப்படி ஆகாது.
விட விட அங்கே விட்டு போ.
அதுக்காக தான் 2 மாடாக எடுங்க.
விட்டு போ, நிற்கட்டும்.
டிரான்ஸ்போர்ட் வாடகைக்கு ஓரளவுக்கு நம்ம வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் வந்து நம்ம எல்லா வீடியோலையும் வந்து சொல்லிட்டு வரோம். ஃபைனலி இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் 59,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நண்பர் கார்த்திக் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி ஜோடி மாடு வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை நீங்கள் பக்கத்தில் எதனா எடுக்கிறனாலும் சிங்கிள் மாடு வேணாலும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். மடி இன்னும் நல்லாவே எடுக்கும், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். டெய்லி அப்டேட்டடான வீடியோஸ் நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும். நன்றி.